பாஜகவை கைகழுவினார் நிதிஷ்குமார். சற்று முன் வெளியான அதிரடி அறிவிப்பு. Modi அவசர கூட்டம். அதாவது பீகாரில் பாஜக கூட்டணி ஆட்சி நடைபெற்று வருகிறது. அம்மாநில முதல்வராக நிதிஷ்குமார் இருந்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் அண்மையில் பெய்த கனமழை காரணமாக பீகாரில் மட்டும் கடந்த ஜூன் பத்தொன்பது முதல் தற்போது வரை சுமார் பதினாறு பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளன. இந்த பாலங்கள் அனைத்தும் நூறு ஆண்டு கால பழமை, கட்டி கொண்டிருப்பது கட்டி முடித்து திறப்புக்காக தயார் நிலையில் உள்ளது என்று பதினாறு பாலங்கள் இடிந்து விழுந்துள்ளன. இவ்வாறு தொடர்ந்து இடிந்து விழும் பாலங்கள் குறித்து மாநில அரசு இதுவரை சரியான விளக்கம் அளிக்காமல் இருந்து வருகிறது. இந்த சர்ச்சை நாடு முழுவதும் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிகழ்வுக்கு அம்மாநில எதிர்க்கட்சி தலைவரான தேஜஸ்வி கடும் விமர்சனம் வைத்து வருகிறார். இந்த நிலையில் சாலை திட்டப்பணி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அம்மாநில முதல்வர் நிதிஷ்குமார் பணிகளை விரைந்து முடிக்குமாறு தனியார் நிறுவன அதிகாரி ஒருவர் காலில் விழப்போன சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஜே பி கங்கா பாதை சாலை திட்டப்பணி தொடர்பாக பீகார் பாட்னாவில் ஜூலை பத்தாம் தேதியன்று நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியில் அம்மாநில முதல்வர் நிதிஷ்குமார், துணை முதல்வர்கள் சாம்ராட் சௌத்ரி, விஜய்குமார் சின்ஹா, எம்பி ரவிசங்கர் பிரசாத் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். அந்த சமயத்தில் மேடையில் இருந்த நிதிஷ்குமார் தனியார் நிறுவன அதிகாரி ஒருவருக்கு ஜே பி கங்கா பாதையை கங்கன் காட் வரை விரிவுபடுத்துவதை விரைந்து முடிக்குமாறு கூறினார். அவ்வாறு கூறிய அவர், உங்கள் காலில் வேண்டுமானாலும் விழுகிறேன், தயவு செய்து அந்த வேலையை சீக்கிரம் முடியுங்கள் என்று கெஞ்சி கேட்டது தொடர்பான வீடியோ இணையத்தில் வைரலாக பரவியது. ஒரு முதல்வர் அரசு பணியை விரைந்து செய்யும்படி அதிகாரிகளிடம் கெஞ்சுவது அம்மாநிலத்தின் முதல்வரின் பதவிக்கு இழுக்கு என்று பலரும் கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதற்கு முன்னதாக நிதிஷ்குமார் இதே போல நில பிரச்சனைகளில் விரிவான ஆய்வுகளை மேற்கொண்டு விரைவாக தீர்க்க வேண்டுமென ஐ ஏ எஸ் அதிகாரி ஒருவரின் காலில் விழப்போன சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தற்போது மேலும் ஒரு நிகழ்வு அதே போல நடந்துள்ளது. முதல்வரின் பலவீனத்தை இது காட்டுவதாக பலரும் விமர்சித்து வருகின்றனர். இது தொடர்பாக பாஜக தலைமையிடம் நிதிஷ்குமார் தனக்கு உதவி செய்யும்படி கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் பாஜக தலைமையோ இதற்கு எதற்குமே ஒத்துக்கொள்ளவில்லை என்றும், அது மட்டுமின்றி சரிவர பதிலளிக்காமல் மழுப்பிக் கொண்டு சென்றதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இது மட்டுமின்றி இன்னும் பல விஷயங்களில் நிதிஷ்குமாருக்கு ஏமாற்றமே கிடைத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் நிதிஷ்குமார் தற்போது பாஜக கூட்டணியை கை கழுவ முடிவெடுத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த செய்தி பாஜக வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமின்றி தற்போது ஆட்சி கவிழ்ந்து விடுமோ என்ற அபாயத்தில் Modi அவசர கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
ஓகே விவோஸ், இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.